ஸோ பிக் பாஸ்ல ஸோ நேற்று ஒரு மேஜரான ஒரு டாபிக் ஹைலைட்டாக இருந்தது. குறிப்பாக வர்ற எல்லா எக்ஸ் கண்டஸ்டன்ஸும் விஷால் தலைமையிலே தட்டி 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 ஒரே டாபிக்ல அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுல தர்ஷிகாவோட டாபிக்ல இதுக்கு தர்ஷிகா வெளியே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு பக்கம் போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நேற்று கெஸ்ட் வந்து ஒரு 4 பேர் கிட்டத்தட்ட, அதில் நிறைய பேர் அட்ரஸ் பண்ணாங்க. அதில் 4 பேர் வந்து வரிசையாக விஷால் கிட்ட தனித்தனியாக கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு விஷால் பிரேக் டவுன் ஆயிட்டார். ஓகே, இதுல என்னன்னா வெளியே ஒரு சில விஷயங்கள்லாம் பரவிட்டு இருக்கு. ஒரு வேளை சொல்லி அமைச்சிருக்காங்களோ தர்ஷிகா போய் கேளு கேளுன்னு. ஏன்னா சிவகுமார் வந்து தர்ஷிகா சொல்லி அமைச்சு கேட்ட மாதிரி தான் நமக்கு கன்வே ஆச்சு. அதுக்கு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. நான் என்ன கிளாரிஃபை பண்ணணும்னா, இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு கேள்வி கேட்டாங்களே, நான் யாரையுமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல. எப்படி தர்ஷிகா சொல்லி அவங்க வீட்டுக்குள்ள போய் கேட்டாங்கன்ற மாதிரி வெளியே விஷயம் போகுது போல. நான் அப்படி எதுவுமே சொல்லலைங்க. என்னோட எவிக்ஷனை பத்தி நான் எதுவுமே சொல்லலை. ஆனா வீட்டுக்குள்ள போன கண்டஸ்டன்ஸ் அவங்களுக்கே ஒரு விஷயம் ஃபீல் ஆயிருக்கு, அவங்களுக்கே பல விஷயங்கள் தோணி இருக்கு அப்படின்றதுக்காக எனக்காக போய் அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க பார்த்த விஷயத்தை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாதுன்றத முதல்லயே ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அடுத்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆடியன்ஸ் எப்படி 24 மணி நேரம் பிக் பாஸ் பார்க்குற ஆடியன்ஸ் ரைஸ் பண்ண கொஸ்டின்ஸ் தான், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றதமே சொல்லிடுறாங்க. பிக் பாஸ் ஆடியன்ஸ் கேட்ட கேள்வி அவங்க போயிட்டு வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் உடைச்சிடுறாங்க. அடுத்து விஷால் தான் தர்ஷிகாவோட எலிமினேஷனுக்கான காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்களே சுனிதா. ஸோ 2 பேர் உங்க கூட பேசின 2 பேரும் வெளியே போயிட்டாங்க, ஆனா நீ மட்டும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கலடா அப்படின்ற மாதிரி சுனிதா பேசியிருந்தாங்களே, அதுக்குமே ஒரு பதில் சொல்லிட்டாங்க. என்னோட எவிக்ஷனுக்கு காரணம் நான் மட்டும்தான். ஓகே, நான் மட்டும் தான் இதை எடுத்துக்கணும், நீங்க வேற யாரையும் பிளேம் பண்ணக்கூடாது, அது பிளேம் பண்றதுக்கான தகுதி கிடையாது, நான் தான் பொறுப்பு எடுத்துக்கணும், என்னோட கேம் பாதிக்கப்பட்டதுக்கும் நான் வெளியேறினதுக்கும் நான் மட்டுமே காரணம் அப்படின்றத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஓகே, அடுத்தவங்களை பிளேம் பண்ணாம அவங்களே ஒத்துக்கிறது நல்லா இருந்தது. ஓகே, ஐ மீன் என்னன்னா, நான் வந்து I never mislead and hurt any one intentionally. நான் அந்த மாதிரி யாரையுமே வந்து மிஸ்லீட் பண்ணணும் ஹர்ட் பண்ணணுன்றதுலாம் எனக்கு இன்டென்ஷனே கிடையாது, அது எனக்கு வரவும் வராது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. ஸோ அது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அதை விட்டுருங்க. என்னோட ஜென்யூன் ஃபீலிங்ஸையும் எக்ஸ்பிரஷனையும் எல்லாத்தையுமே நான் அந்த இடத்துல காமிச்சிருந்தேன். அது எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு ஹர்ட் ஆயிருச்சு. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அது ஒரு என்னோட ஃபீலிங்ஸை காமிச்சேன். ஆனால் அதில் எனக்கு ரொம்ப ஃபீலிங்ஸை காமிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு பக்கம் ஹர்ட் ஆயிட்டு இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது அன்னெசரியாக தெரியுது. நான் பண்ணது எல்லாமே தேவையற்ற திங்ஸா, தேவையில்லாத விஷயமா எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றதுமே சொல்றாங்க. பட் ஃபைனலாக வீட்டுக்கு வெளில வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருக்காங்க இல்லையா, ஸோ அதனால ஒரு விஷயத்தை தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோட கேள்விகள் நான் போயிட்டு அந்த பர்டிகுலர் விஷால் இருக்கார்ல அவர்கிட்ட நான் போய் டைரக்டா கொஸ்டின் கேட்க போறேன். எப்படி அந்த ரெஸ்பெக்டிவ் பர்சன் கிட்ட போயிட்டு நான் டைரக்டா அட்ரஸ் பண்ணிக்கிறேன். நானும் அவரும் பேசி எந்த ஃபோரம்ல இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்ததா அதே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து அந்த சொல்யூஷனை வர வச்சுக்கிறேன், பேசி அதுக்கான ஆன்சரை நான் கேட்டுக்கிறேன் அப்படின்றதை ஓப்பனா உடைச்சிட்டாங்க. ஏன்னா பல பேர் பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த டாபிக் வேறங்க திரும்ப பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே பேசிக்கிட்டேன்ற மாதிரி டீவியேட் ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த டீவியேஷன்லாம் தேவையில்லை, நான் வந்து அவர்கிட்டயே பேசி அதுக்கான ஆன்சரை அங்கேயே சொல்ல சொல்றேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நல்ல விஷயம். ஏன்னா மற்றவங்க பேசுறதை விட கன்சர்ன்டு பர்சன் பேசினாங்கன்னா அதுல இவரோட தரப்பும் தெரியும், இவங்களோட தரப்பும் தெரியும். ஏன்னா தர்ஷிகா வெளியே போய் பார்த்துட்டு வந்தாங்கன்னும் போது விஷால் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு தெரியும். ஏன்னா விஷால் வந்து அவங்களெல்லாம் ஃபேஸ் எல்லாம் வேற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுலயும் வந்து நான் சொல்றேன், ஹீரோ ஆக போறேன்ல, கெமிஸ்ட்ரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது 24 மணி நேரம் லைவ்லலாம் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்மளே பார்த்துருக்கோம். இப்போ மத்தவங்க கேட்கும் போது அந்த முரண்பாடுகளை மறைச்சிடலாம், நான் இப்பெல்லாம் பண்ணல இது பண்ணலன்னு. ஆனா தர்ஷிகா கேட்கும் போது வெளியே அங்க பேசியிருக்க, என்கிட்ட ஒரு மாதிரி நடந்திருக்க, பின்னாடி வேற மாதிரி நடந்திருக்க, எதுக்கு விஷால்ன்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது அப்படின்றத நான் பாக்குறேன். அடுத்து இன்னொரு விஷயம். ஸோ எல்லாருமே I request everyone to avoid blaming and trolling other connection with us. Okay, so என்ன சொன்னா மற்றவங்க இதை விஷயத்த வந்து ப்ளேம் பண்ணாதீங்க, ட்ரால் பண்ணாதீங்க, அதை விட்டுருங்க அப்படின்றத சொல்லிடுறாங்க. நம்ம எல்லாருமே மூவிங் ஃபார்வர்ட் பாசிட்டிவாக எல்லாரும் முன்னாடி போகலாம், let live and life அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த டாப்பிக்கை பற்றி யாரும் பேச வேண்டாம், இது பண்ண வேண்டாம்ன்ற மாதிரி ஒரு எண்டு கார்டு போட்டிருக்காங்க. இந்த எண்டு கார்டு எப்போ ஓப்பன் அப் ஆகும்னா, ஸோ எப்போ தர்ஷிகா வீட்டுக்குள்ள வராங்களோ அப்போ the conclusion, இந்த ஐ மீன் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வருகிறது அப்படின்றத நான் பார்க்குறேன். அதை தவிர்த்து இப்போ வீட்டுக்குள்ள எல்லாமே ரெடி ஆயாச்சு. பிக் பாஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ல ஒவ்வொருத்தரோட கேரக்டர் இன்ட்ரோ கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து சாச்சனா பயங்கரமா வில்லி ரோல் கொடுத்துருந்தாங்களே, அது பேசுனது நல்லா இருந்துச்சு. படையப்பா, சாரி பெரியப்பா, படையப்பா பேர் தான் பெரியப்பான்னு வச்சுட்டு நான் உன்னோட கோட்டை கனவை அந்த கப்பை வாங்கிட்டு நான் போறேன் படையப்பா, உனக்கு ஒரு தடையா இருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசி ஒவ்வொருத்தரோட கேரக்டர் இன்ட்ரோவும் ஒவ்வொருத்தரோட கேரக்டர் பேருமே இன்ட்ரோ கொடுத்துட்டு இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. சாப்பிட்டு லஞ்ச் பிரேக் விட்டுருக்காங்க. அது முடிஞ்ச உடனே இந்த டாஸ்க் தொடரும் அப்படின்ற ஒரு அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து போன சீசன் அந்த கரெக்டாக இந்த ஃபினாலே வீக்கு முந்தின வீக் எவிக்ட் ஆனவங்க விசித்ரா மேடம், உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ ஒரு நல்ல காம்படிட்டர், டைட்டில் ரேஸுக்கெல்லாம் பேசு பொருள் ஆயிட்டு இருந்த விசித்ரா மேம் வந்து பிக் பாஸ் சீசன் 8ல அவங்களோட டாப் 5 கண்டஸ்டன்ஸை பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கு ஒரு போஸ்ட்டுமே போட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்லேயே ஃபர்ஸ்ட் வந்து தீபக் சார் தான் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி தீபக் சாரோட நேமை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது முத்துக்குமரன் ரெண்டாவது இடம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனோட பேரு.
மூணாவது வந்து ஜாக்லின் அப்படின்றது மூணாவது. நாலாவது இடத்துல ராயன் டிக்கெட் ஃபினாலே வாங்கிட்டதால எல்லாரோட டாப் ஃபைவ்லேயே ராயன் கம்பல்சரி வந்துடுறதால ராயனோட பேர் மேண்டடரி ஆயிருச்சு. அதனால ராயன். அஞ்சாவது இடத்துல பவித்ரா அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இவங்க எந்த பேசிஸ்ல வச்சிருக்காங்கன்றது அவங்க போட்டிருக்காங்க. இது அவங்களுடைய டாப் 5. அதுவும் சோசியல் மீடியால இப்ப வைரலா போயிட்டு இருக்கு, போஸ்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா மஞ்சரியோட வீடியோ எல்லாருமே பாத்தீங்களா மக்களே? மஞ்சரி வீட்டுக்கு போயிட்டு அவங்கள வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடுறதா இருக்கட்டும், அதுல போட்டோ எடுத்ததாக இருக்கட்டும்ன்ற மாதிரி மஞ்சரிக்கு பயங்கரமான வரவேற்பு எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பட் என்ன, அந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு ஃபினாலேல வாய்ப்பு இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்திருக்கு எனக்கு, நான் பார்க்குறேன். பட் எனிவே அவங்க வீட்டுக்குள்ள விளையாடின விளையாட்டுக்கு வெளியே அதோட பயங்கரமான ரெஸ்பான்ஸும் இதெல்லாமே நல்லா கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்கறது ஒரு விதமான சந்தோஷம். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு ஃபைனலாக ஒரே விஷயத்தை மட்டும் கன்வே பண்ணிடுறேன். ரவீந்தர் வந்து ஒரு விஷயத்த நேத்தே முத்துக்குமாருக்கு ஒரு கன்வே பண்ணியிருந்தார். முத்துக்குமார் பல இடங்கள்ல போயிட்டு சௌந்தர்யாவை டார்கெட் பண்ணியிருக்காருல, எல்லா இடத்துலயுமே சௌந்தர்யாவை பார்த்து முத்துக்குமார்னு ஒரு ஃபியர் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சௌந்தர்யா பல இடங்கள்ல அடிக்கவும் செஞ்சிருக்காரு. அதான் சொல்லிட்டார் ஓப்பனா, முத்துக்குமார் நீ போய் சௌந்தர்யாவை டச் பண்ற இடத்துல இல்ல, நீ டச்சே பண்ண வேண்டாம், அவங்கள ஃப்ரீயா விட்டுரு, உன் கேம் வேற, அவங்கள போய் அட்டாக் பண்றதை விட்டு நீ கேமை இறங்கி ஆடு குமாரா, இறங்கி ஆடுறது தான் உங்க ஆட்டம், அதுல இறங்கி ஆடு, உன்னால என்னென்ன ப்ரூவ் பண்ண முடியும் இது பண்ணு, அந்த பக்கம் போயிடாத, அந்த பக்கம் போகவும் தேவையில்ல, நமக்கு அவசியமும் இல்லை, அதை விட்டுட்டு இந்த தனி ட்ராக்ல நீ எப்படி போய் டீல் பண்ணணுமோ, எப்படி போய் ஹேண்டில் பண்ணணுமோ ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காங்க. குறிப்பா பார்க்கலாம், எல்லாரும் ஒரு முனைப்போடவும் பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இல்ல குறிப்பா இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அந்த டாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே கிளம்சி ஆக்காம அப்படியே வந்து தனித்தனியா பர்ஃபார்மன்ஸ் எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும், அட் அ டைம்ல எல்லாருமே பண்ணீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு. ஏன்னா இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லா டாஸ்க்கும் அப்படிதான் பண்ணியிருக்காங்க. ஹோட்டல் டாஸ்கா இருக்கட்டும், ராஜாங்கம் டாஸ்கா இருக்கட்டும், இதெல்லாம் பிக் பாஸ் கூப்பிட்டு எச்சரிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஃப்ளோவே வந்துச்சு. இதுல ஸ்டார்டிங்கே ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காரு. கண்டஸ்டன்ஸ் என்னெல்லாம் பண்றாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.